நமது கலைஞர் தொலைக்காட்சியில் தீபஒளி திருநாள் சிறப்பு நிகழ்ச்சிகள்.
திரைப்பட பாடல்களின் வெற்றியை தீர்மானிப்பது இனிய அழகியலா, கருத்து வளமா?
இன்சல்ட்டையும் அவமானத்தையும் மன உறுதியோடையும் வலிமையோடையும் கண்டுக்காம போறான் பார்த்தீங்களா, அவன் தான் பெரியவன். இந்த சுச்சுவேஷனை பாட்டில் விஷுவலோடையும் வச்சிருக்காங்க, விஷுவல் இல்லாமல் வச்சிருக்காங்க. விஷுவல் இல்லாமல் வச்ச வரி எது தெரியுமா? யாரையும் நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்க. அவருக்கு தான் பாடுவீங்களா? எனக்கு பாடுங்க.
கடைசிக்கு ரெக்கார்டு பிளேயர் மாதிரி ஆக்கி விட்டீங்களா ஐயா ஒரு நடுவரை.
இந்த அங்காடி தெரு படம் வந்ததுக்கப்புறம் கதாநாயகன், கதாநாயகி, கதை, கரு, பாடல் அதெல்லாம் அப்புறம் சார். நீங்கள் தான் சார் ஃபர்ஸ்ட். அது தெரியுமா உங்களுக்கு அந்த விசுவலேஷன்? முதலாளியா இருக்க சிங்கத்திட்ட கூட தப்பிச்சிடலாம், அந்த சூப்பர்வைசரா இருக்க குரங்குட்ட எம்மான்னு உங்க முகத்தை வச்சு வச்சு பார்த்துருக்கோம் சார் நாங்கள்.
காலை எட்டு முப்பது மணிக்கு வைக்கிங் கமாண்டர் பிரீமியம் பனியன்ஸ் வழங்கும் திண்டுக்கல் ஐ லியோனி தலைமையில் பிரபல இயக்குநர்கள் பங்கு பெற்ற பிரம்மாண்ட சிறப்பு பட்டிமன்றம்.